ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம pulicha keerai வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் நாம் எப்படி pulicha keerai செஞ்சு சாப்பாடு தொட்டு சாப்பிடலாம். ஒன்றுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான pulicha keerai தான். இதில் இரும்பு சத்து எல்லாமே அதிகமாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா pulicha keerai நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். ஆஞ்சிட்டு கீரை இலையை அலசி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட இவ்வளோண்டு புளியை போட்டுக்கணும். நம்ம அடுப்பு பற்ற வச்சுப்போம். இதுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணி இதை நல்லா வேக வச்சுப்போம். புளி கீரையும் நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இது பார்த்தீங்கன்னா மூடி வைப்போம். நல்லா மூடி வச்சோம்னா இது கொஞ்சம் வெந்து வரட்டும். கீரை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். ஒரு செகண்ட்லேயே வெந்துடும். இது நம்ம நிறைய போட்டிருந்தோம் இல்லையா, பாத்திரத்தை தாண்டி போட்டுட்டோம். அதனால் இதை கொஞ்சமாக பெரட்டி விட்டு இதை ஒரு ஆவி காட்டிடுவோம். பார்த்தீங்கன்னா வெந்துச்சுன்னா நல்லா வெந்து வந்துடும். நம்ம அந்த இதுக்கு மேலே வச்சுருந்தோம்ல, இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதையும் வந்து தண்ணி நிறைய இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இப்போ பார்த்தா தண்ணி நல்லா கூட நிறைய இருக்குது. கொஞ்சம் ஊற்றி கூட கொஞ்சம் மூடி வேக வைப்போம். ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெரட்டி விட்டுட்டோம். கீரையை நல்லா பெரட்டி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் திரும்ப நம்ம கொஞ்சம் மூடியை போட்டுப்போம். ஒரு ஒரு செகண்டு தான், ரொம்ப இல்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம இருக்கட்டும் ஒரு செகண்ட். இது பார்த்தீங்கன்னா தண்ணி நான் வந்து கால் டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றினாலே போதும் இந்த கீரைக்கு. நான் கொஞ்சம் கூட ஊற்றிட்டேன். அதனால் மீதி தண்ணி வந்து வேகினது போ வெந்தது போக மீதி தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இது வேணும்னா அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். தண்ணி வந்து அதிகமாக ஊற்றாமல் எல்லாமே ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதுமானது இந்த கீரைக்கு. கீரை பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கீரை நல்லா வெந்துருச்சு இல்லையா. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தட்டில் போட்டு கொஞ்சம் நேரம் ஆற விடுவோம். அவ்வளோதான். சரி, வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த pulicha keerai நல்லாவே ஆறிடுச்சு. அதனால் நம்ம வந்து இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துப்போம். இந்த அரைச்ச விழுதுக்கு நான் வந்து கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட்டு வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு நான் ஆட் பண்ணிவிட்டு வேணுங்கிற அளவு நல்லா அரைச்சிட்டேன். பத்தாததுக்கு நம்ம தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஆல்ரெடி எடுத்து அதை கொஞ்சம் ஊற்றி நல்லா அரைச்சிப்போம். இது நல்லா தண்ணியாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம்னா தண்ணி அதை ஊற்றிப்போம். ரொம்ப கெட்டியாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் வேகிறதுக்கு, அதை ஆட் பண்ணி கடுகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, வரமிளகாய் கிள்ளியை போட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்குடா புளியை புளிச்சக்கீரைக்கு திரும்ப புளியை ஆட் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது நல்லா வந்து டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் நமக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா கடுகு வெடிக்கும் போது சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பேஸ்ட் இது அரைச்சோம் இல்லையா, அதை இது கூட ஆட் பண்ணிப்போம். கடுகு வரமிளகா தாளிச்சதுக்கப்புறமேலு நம்ம புளிச்சக்கீரை பேஸ்ட்டை நம்ம ஆல்ரெடி வேக வச்சிட்டோம். சும்மா தாளிப்புக்கு அது ஒரே ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி ஆஃப் பண்ணி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை சாதத்துக்கு வேணும்னா நம்ம இதை போட்டு சாதத்தில் தான் பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது உப்பு வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. Thank you. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது ஆல்ரெடி தெரியும், இதே ஸ்டைலில் தான் நீங்களும் புளிச்சக்கீரை செய்வீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. சாப்பாட்டில் வேணுங்கிற அளவு போட்டுக்கிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ம்.